செல்வி, ராத்திரி நான் வரல. என் ஃப்ரெண்டு அமெரிக்கா ஃப்ரெண்டு வந்திருந்தான். ராத்திரி நான் அவன் கூட.
சிஸ்டர், நிலைமை மோசமா போயிட்டே இருக்கு. இப்படியே விட்டா அந்த உஷா உங்களை வீட்டு விட்டே விரட்டிடுவா.
அந்த அளவுக்கு ராஜாவா அவ மயக்கி வச்சிருக்கா. அந்த முடிவு வரத்துக்குள்ள இதுக்கு ஒரு வழி பண்ணணும்.
அவ பணத்துக்காக அலையிற பேய் ஒரு முப்பதோ நாற்பதோ கையில கொடுத்து விரட்டுறதா நல்லது. வீடே தொலைஞ்சிரும்.
அவ்வளோ பணம் என்கிட்ட இல்லையே.
பணம் இல்லைன்னா பரவாயில்ல, ஏதாவது நகராட்டு இருந்தா கூட போதும், அவ பல்ல இழிச்சிருவா. அவளை எவ்வளவு சீக்கிரம் விரட்டுறமோ அவ்வளவு நல்லது.
சிஸ்டர், நீங்க லேட் பண்ண பண்ண அவ ராஜாவை நெருங்குவா, நீங்க விலக்கப்படுவீங்க.
கொஞ்சம் இருங்க, உங்களை நம்பித்தான் இதை கொடுக்குறேன். இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சா
தெரிய விட்டுடுவோமா? எங்க உயிரை கொடுத்தாவது இந்த ரகசியத்தை காப்பாத்துவோம். நீங்க கவலைப்படாதுங்க சிஸ்டர்.
ஹலோ,
ஹலோ ராஜாவா? நான் உஷா பேசுறேன். உடனே இங்க வாங்க.
என்ன விஷயம்?
ராஜா ட்ரிப்ல பாடுற உஷா தானே நீ? உன்னை இன்னைக்கு ராத்திரி கொலை பண்ண போறேன்னு யாரோ போன்ல மிரட்டுறாங்க ராஜா.
அப்படி எல்லாம் ஒண்ணும் இருக்காது, நீ ஒண்ணும் கவலைப்படாத. உஷா, யாரோ உனக்கு தமாஷுக்கு ஃபோன் பண்ணிருப்பாங்க. இதுக்கெல்லாம் இப்ப வரி பண்ணிக்கிறிய?
ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இங்க துணைக்கு கூட யாரும் இல்ல. ப்ளீஸ் ப்ளீஸ் ராஜா, உடனே இங்க வாங்க.
நீ ஒன்றும் பயப்படாத, நான் இப்போ வந்துடுறேன்.
ஏய் ஏய்,
என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க.
ஏன்டா உஷாவை கொலை செய்ய வந்த?
நானா வரல, என்ன அனுப்பிச்சாங்க.
யார் அனுப்பிச்சாங்க சொல்லு.
சொன்னா நம்ப மாட்டீங்க, உங்க மனைவி செல்விதான்.
ஏய் ராஸ்கல், பொய்யா சொல்ற?
இல்ல, சந்தேகம் இருந்தா உங்க மனைவி வந்து கேளுங்க.
செல்வி, ஆய் செல்வி,
என்னங்க?
செல்வி, உஷாவை கொலை செய்ய இவனை நீ அனுப்பிச்சதாக சொல்றான், உண்மைதானா?
நானா?
சொன்னியா இல்லையா?
இந்த ஆளை இப்பதான் நான் பாக்குறேன், யாருன்னு எனக்கு தெரியாதுங்க.
ஐயோ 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 ஐயோ, என்னம்மா இப்படி அபாண்டமா பொய் சொல்ற? நீ கூட உஷாவை கொலை பண்ண சொன்ன. அந்த காரியத்தை முடிக்கிறதுக்கு நான் கூட பணம் கேட்டேன். பணம் இல்லைன்னு ஆ இந்த நெக்லஸ் எடுத்து கொடுத்திய, ஞாபகம் இல்ல? இல்ல என்ன மாதிரியே இந்த நெக்லஸையும் இப்பதான் பாக்குறீங்களா? சார், உஷாவை கொல்றதுக்கு இந்த அம்மா கொடுத்த கூலி இதை உங்க வீட்டு நகை தானான்னு நல்லா செக் பண்ணிக்கோங்க. சந்தேகம் இருந்தா போலீஸை கூப்பிடுங்க, விசாரணை நடத்துவோம், விஷயம் வீதிக்கு வரட்டும். அம்மா தாயே, புருஷன் பொண்டாட்டின்னா ஆயிரம் தகராறு இருக்கும். அந்த ஓம்பள நம்மளை இழுத்து விடலாமா தாயே?
நீ போலாம்.
நான் வரேன் தாயே, வரேன் சார்.
இப்ப என்ன சொல்ற?
உண்மையை சொல்றேங்க, பணம் கொடுத்தா உஷாவை இந்த ஊர் விட்டு ஒரேடி அனுப்பிடலான்னு இவங்க தான் சொன்னாங்க. பணம் இல்லைன்னு நெக்லஸ் நான் இவங்க கிட்ட தான் கொடுத்தேன்.
என்ன எங்க கிட்ட கொடுத்துங்களா? கேட்டியா ராஜா, உஷாவை வரட்டணும்னு நாங்க சொல்வோமா?
எங்க மேல கோவம் இருந்தா எங்களை திட்டுங்க, அடிங்க. ஆனா எங்களுக்கும் ராஜாவுக்கும் உள்ள நட்பை தயவு செய்து பிரிச்சிடாதீங்க. ஆரம்பத்துல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கோம். அது என்னமா அது, நாங்கன்னா உங்களுக்கு பிடிக்கிறதே இல்ல.
ராஜாவும் உஷாவும் அண்ணன் தங்கச்சி மாதிரி பழகுறாங்க. அவங்க மேல சந்தேகப்படுறது தப்புன்னு சொன்னதுக்கு எங்க மேல பழிய போடுறீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
என்னங்க செய்யறது எல்லாத்தையும் செஞ்சுட்டு இப்போ ஒண்ணும் தெரியாத மாதிரி பேசுறாங்க. அவங்க பேச்ச நம்பாதீங்க.
மூடுவாய. யார நம்பணும் யார நம்ப கூடாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ நேத்து வந்த, நான் அவங்க கூட பல வருஷமா பழகிட்டு இருக்கேன். நான் அவங்கள நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். உன்னதான் என்னால புரிஞ்சுக்க முடியல.
என்ன சொல்றீங்க?
இன்னைக்கு ஒரு அப்பாவிய கொலை செய்ய கூட்டு சதி செஞ்ச நீ நாளைக்கு என்னையே கொல்ல மாட்டேங்கிறது என்ன நிச்சயம்?
என்னங்க இப்படி சொல்றீங்க? என் மஞ்சள் குங்குமத்தை நானே அழிக்க நினைப்பேனா? ஒரு நாளும் இல்லைங்க. நான் அவங்க மேல வச்சிருக்கிற பிரியத்தையும் என் அப்பாவித்தனத்தையும் பயன்படுத்தி அவங்க என் மேல பழி போடுறாங்க. என் அப்பா மேல சத்தியமா சொல்றேன், நான் உஷாவை கொல்ல சொல்லுங்க. சத்தியமா சொல்றேன், என்ன நம்புங்க, என்ன நம்புங்க. கடவுளே, நான் என்ன செய்வேன்? எது சொல்லி நான் இவரை நம்ப வைப்பேன்?
பேஷ், பிரமாதமா நடிக்கிற. இது வரைக்கும் நீ செய்ததெல்லாம் நான் பொறுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ இப்போ நீ மன்னிக்க முடியாத தப்பு பண்ணிட்ட.
தப்பு? நான் அப்படி என்னங்க தப்பு பண்ணிட்டேன்? மேடையில பாட்டுக்கு பங்கு போட்டவ என் கணவரை பங்கு போடக்கூடாதுங்கிறதுக்காக அவளை உங்ககிட்ட இருந்து பிரிக்க நினைச்சேன். அது தப்பா? நீங்க என்ன தவிர வேற யாருக்கும் சொந்தமாக கூடாதுன்னு நினைச்சது தப்பா? சொல்லுங்க. இது தப்புனா உலகத்துல இருக்கிற எல்லா பொம்பளைங்களும் இந்த தப்பு தான் செய்யறாங்க, செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. தப்பு என்ன சொல்றீங்களே, உங்க தப்பு உங்களுக்கு தெரியலையா? கட்டின மனைவிய கண்டவங்க முன்னாடி அலட்சியப்படுத்துறது தப்பு இல்ல? ராத்திரி பூரா உஷா வீட்டுல இருந்துட்டு அமெரிக்கா காரனோட தங்கி இருந்தேன்னு பொய் சொன்னீங்களே, அது தப்பு இல்ல? இவ்ளோ தெரிஞ்சிருந்தோம் அத பத்தி நான் ஒரு வார்த்தை கேட்டிருப்பேனா? அப்படி கேட்காததால இப்போ என் மேல குத்தம் சொல்றீங்க இல்ல?
நல்லா பேசுற. ஏன் தப்ப சொல்லி உன் தப்ப நியாயப்படுத்துறியா? ஒரு பொண்ணை கொல்ல நினைச்சியே, சே, நீயும் ஒரு பொம்பளையா?
ஆசைப்பட்டு கட்டிக்கிட்ட மனைவிய பார்த்து ஒரு புருஷன் கேக்குற கேள்வியா இது?
ஆசை, அதான் நான் செஞ்ச பெரிய தப்பு. நீ இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து என்னோட நிம்மதியா போச்சு. இனிமே நாம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியாது. முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போ.
என்னங்க உண்மையா தான் சொல்றீங்களா?
பேசாத. ஒண்ணு இந்த வீட்டுல நீ இருக்கணும், இல்ல நான் இருக்கணும். வெளியே போ. போமாட்டே? ஓகே, நானே போறேன்.
வேண்டாங்க, இது உங்க வீடு. இங்க இருந்து போக வேண்டியவன் நான் தான். நானே போறேன்.
ஏற்கனவே என்ன நான் உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். இப்போ இந்த குடும்ப பொறுப்பையே ஒப்படைக்கிறேன். இந்த சாவி.
Hey, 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 Julie, Julie, come here. You dirty bitch. அவ நாலு நாள் பால் ஊத்திட்டால அவ புத்தி உனக்கு வந்துருச்சு. Go, get the hell out of here.
எப்படியோ நம்ம மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து நம்ம சிஸ்டரை அவங்க பிறந்த வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிட்டோம்.
நில்லு. எந்த முகத்தோட இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்கிற? என் மகனோட வாழ்க்கையே நாசமாக்கிட்டீடி பாவி. அவனோட உறவு முறிஞ்சதுக்கு அப்புறம் உனக்கு இங்க இடம் இல்ல, போ வெளியே.
செல்வி, உனக்கு ஏற்பட்ட இந்த நிலைமை நாலு பேருக்கு தெரிஞ்சா நாம எப்படிமா தலை நிமிர்ந்து நடக்க முடியும்? நாம இந்த அவமானத்தை தாங்கிக்கிட்டு உயிரோடு இருக்கிறத விட சாகிறதே மேல்.
ஊருக்கு போறதை விட இங்கே தெய்வமே, எனக்கு ஒரு வழிகாட்டு.
நல்ல முகமா இருக்கணுமே. ஆ ஆ அம்மாடி, ஆரம்பிக்கும் போது சுமங்கலி பொண்ணுக்கு பூ கொடுத்துட்டு தான் வியாபாரத்தை ஆரம்பிப்பேன். மதுரை மல்லிமா நெருக்கமா கட்டினது, தயங்காதம்மா, வாங்கிக்கமா வாங்கிக்க.
அம்மா, இதுமா
போனி பண்ண சொல்லி பணம் கேட்கிற விலை அந்த கனகம். என் கடைக்கு காமாட்சி அம்மனே வந்த மாதிரி வந்திருக்க, வச்சுக்கம்மா, போம்மா போ.
ஒரு பத்து முழம் பூ கொடுங்கம்மா.
போதுமா?
ஆ.
கொண்டா. மகராசி நல்ல கை.
என்ன கண்ணு பேசாம உட்கார்ந்திருக்க? பார்ட்டி வரலையா?
நீங்க சும்மா இருக்கடா. சின்ன பொண்ணு, நீ வாமா கண்ணு.
போடா போடாங்க, தனியா அந்த பொண்ணு கலாட்டா பண்றீங்க, போடாங்க.
ஏண்டா கண்ணு, இவ்வளவு நேரம் இங்கேயா இருந்த? உன் நாய்ங்க உதவியால அந்த நாய்கிட்ட இருந்து தப்பிச்ச. ஏமா வீட்டுல ஏதாச்சும் சண்டையா? சொல்லுமா. புருஷன் சரியில்லைன்னா நம்மள மாதிரி பொண்ணுங்க போக வேண்டிய இடம் ரெண்டே தான். ஒண்ணு கோயில், இன்னொன்னு சமுத்திரம். ஏமா பேச மாட்டேங்கிற? பேசுமா பேசுமா. உன் அழுகதான் என் கேள்விக்கு பதிலா? அப்ப நீ கண்டிப்பா அனாதைதான். வயசு பொண்ணுங்களை தனியா வாழ விட மாட்டானுங்க சோம்பேறி பசங்க. அம்மா, என் வீட்டுக்கு வா, என் கூட இரு, சும்மா இருக்க வேண்டாம். எனக்கு ஒத்தாசையா பூ கட்டி கொடு, நான் போய் வித்துட்டு வரேன். என் மக மாதிரி நான் உன்னை பாத்துக்கிறேன். வாடா கண்ணு, வா.
ஜூலி, ராமு,
பாத்தியா உஷா, கட்டின பொண்டாட்டி விட்டுட்டு போயிட்டா ராஜா கலங்கி போய் நிக்கிறான்.
அவன் நிலைய பாரு. செல்வியால ராஜாவோட வாழ்க்கையே சீரழிஞ்சு போச்சு. உஷா, இந்த நேரத்தில் நீங்க தங்கியிருந்து என்னுடைய தேவைகளை கவனிச்சுக்கணும்.
என்ன யோசிக்கிற? மறக்காம சரின்னு சொல்லு.
ராஜாவோட சந்தோஷத்துல பங்கெடுத்துக்கிட்ட நாம அவர் கஷ்டப்படும் போது ஒதுங்க முடியுமா? அவருக்காக, அவரோட நலனுக்காக நான் இங்கே இருக்கேன். அமாவாசை.
அம்மாடி பயமா, சமையலை முடிச்சுட்டு நான் வந்து கட்டிக்கிறேன்.
பரவாயில்லம்மா, நான் சும்மா தானே இருக்கேன்.
சொன்னா கேட்க மாட்டேன். ஐயோ, என்னாச்சு செல்வி? என்னமாச்சு? என்னமா அது? எந்திரிமா, மெதுவா. என்னமாச்சு?
ஒண்ணும் இல்லம்மா, தலை சுத்துது.
சொன்னா கேட்க மாட்டேங்கிறியே. வாமா, மெதுவா வா, மெதுவா மெதுவாமா. உட்காருமா, உட்கார். செல்வி, செல்வி படுத்துக்கம்மா, நான் போய் சூடா காஃபி கொண்டு வரேன்.
டாக்டர், மூணு நாளா வலி தாங்க முடியல. இது சர்வரோக நிவாரணி. இத சாப்பிட்டா தலைவலி, நெஞ்சு வலி, வயிற்று வலி, அனைத்து வலி எல்லாம் போயிடும். சாப்பிடு, இந்த அப்படி போ. Don't confuse me. என்ன நாய் மாதிரி குலைக்கிறான்?
டெலஸ்கோப் இல்ல இல்ல, stethoscope stethoscope.
இப்ப எப்படிமா இருக்கு?
பரவாயில்லம்மா.
டேய், என்னடா அது? இந்த டாக்டர் வச்சிருக்கிற குழாயாச்சே.
அது என்னதான் நாய் தூக்கிட்டு வந்துருச்சு. நான் தான் டாக்டர்.
டாக்டரா? நல்ல சமயத்துல வந்தீங்க. என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் பாருங்க ஐயா.
இத நாய் முன்னாடியே என்கிட்ட சொல்லி இருக்கலாமே. கைய குடுமா, கை. உங்க பொண்ணுக்கு பெரிய வியாதி.
டாக்டர் ஐயா.
உங்க பொண்ணு அம்மாவாக போறா. நான் எழுதி கொடுக்கிற மருந்த தினசரி மூணு வேளை கொடுங்க. பையன் தக்காளி பழம் போல பொறப்பான். இந்தாங்க.
டேய் ராமு, எங்கடா வர? மறந்துச்சுட்டு எடுத்துக்கிட்டு. டேய் ராமு, டேய்.
Cut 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 cut. Okay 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 okay, very good very good very good very good very good very good. புது ரவுடி எங்க பிலிம் வேஸ்ட் பண்ணுவேன்னு நினைச்சேன், பரவாயில்லையா, நல்லாவே நடிச்சிருக்க, நல்லாவே நடிச்சிருக்க. Good good very good very good. எங்க அந்த நாய் ட்ரைனர், நாய் ட்ரைனர் வா, இங்க வா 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 வா. இங்க பாரு, இப்ப அந்த ரவுடி பெட்டி எடுத்துட்டு போவான், இந்த நாய் போய் பெட்டியை பறிச்சுட்டு வரணும். என்ன? Ready, take action.
Take one,
Cut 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 cut.
என்ன சார் இது?
நாய் எங்க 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 நாய் ட்ரைனர் வாயா வாயா வாயா.
சார்
என்னையா உன் நாய் அங்க போய் நிக்குது, நடிக்குது? என்ன நடிக்குது? சும்மா நிக்குது போய். இதெல்லாம் நாயா?
நடிக்கும் சார், செய்யும் சார்.
என்ன நடிக்கும், என்ன நடிக்கும், என்ன நடிக்கும்?
சார் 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 அதுல சார் வந்து சொல்ல சார், சொல்றேன் சார், சொல்றேன் சார், சொல்றேன் sir.
ஜல்லு என்ன சொல்ற? ஒழுங்கா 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 நடிக்க சொல்லு, ஒழுங்கா நடிக்க சொல்லு. Yes, come on come on, take take, ready ready ready, take, clap, take two, action. விடு நாயே, விடு விடு, விட்டு தொலை, விடுயா, சீக்கிரம் விடுயா, சீக்கிரம் விடு, கேமரா ஓடுது, பிலிம் வேஸ்ட் ஆகுதுயா, விடுயா, ஐயோ வேஸ்ட் ஆகுதுயா. Good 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 good, okay okay, shot okay. இந்த நாய் யாருது? நல்ல நாய்யா? யாருது நாய் இது சொல்லு.
தெரிஞ்சுக்கிறேன் சார்.
தெரிஞ்சுக்கோ, நான் யாருன்னு தெரிஞ்சு முதல்ல இந்த நாயை புக் பண்ணு. அந்த நாய் வேணாம், ஊரை விட்டே அனுப்பு. பார், சொல்றது கேளு. அந்த நாய் நம்ம நாய் வேணாம், புது நாய் இருந்தா தான் படம் நல்லா ஓடும், அது வந்தா தான் ஷூட்டிங், இல்லைன்னா ஷூட்டிங் இல்ல.
இந்த சின்ன வயசுல உனக்கு இவ்வளவு கஷ்டமா? அழாதம்மா, உன் பையன் பிறக்கிற ராசி உன் புருஷன் உன்கிட்ட வந்து சேர்ந்துருவான்.
அம்மா,
யாருப்பா, என்ன வேணும்?
இந்த நாயே
எங்களை தான் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா மன்னிச்சிடுங்க.
தப்பா நல்லதுதான் செஞ்சது. எங்க சினிமா ஷூட்டிங்ல நடிக்க வேண்டிய நாய் நடிக்காம தகராறு பண்ணிடுச்சு. அந்த நேரத்துல இது வந்து நடிச்சு எங்களுக்கு உதவி பண்ணிடுச்சு. அதனால இதை விலைக்கு வாங்கிட்டு போலான்னு வந்தேன். என்ன விலையானாலும் பரவாயில்ல, தர்றீங்களா?
இல்லைங்க, இது எங்க குடும்பத்துல ஒண்ணு, விற்க மாட்டோம்.
பரவாயில்லைங்க, இந்தாங்க. இன்னைக்கு உங்க நாய் நடிச்சதுக்கு நூறு ரூபா வாங்கிக்கங்க. அதுகிட்ட இந்த மருந்து சீட்டு இருந்ததுங்க. வர்றேங்க.
செல்வி, கையில காசு இல்லாத நேரத்துல ராமு என்ன பண்ணிருக்கான் பாத்தியாமா?
ராமு,
டேய், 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 ராமு, ஜூலி, எங்கடா போறீங்க? மருந்து சீட்டு என்னம்மா இது?
மருந்து வாங்க போகுதுமா.
மருந்து வருது. இதுல மருந்து, மீதி பணம் எல்லாம் இருக்கு. ஜாக்கிரதையா கொண்டு போங்க.